பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா? பிறர் தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா? உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் முதல்வராக பதவியேற்ற போது படித்தவர்களும் வசதி படைத்தவர்களும் இவர் எப்படி வந்து ஆள போறாரு, இவருக்கு என்ன தெரியும், இவர் ஒரு நடிகர் தானே அப்படின்னு சொல்லி பேசினதெல்லாம் என் காது கூட நான் நிறைய கேட்டிருக்கேன். ஏன் உங்களுக்கே தெரியும், இப்படிப்பட்ட ஒரு கருணையுள்ள the best administrator யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிறார்கள், நாளையும் பேசுவார்கள், எப்போதும் பேசிக்கொண்டிருப்பார்கள். பொன்மனச்செம்மலினுடைய ஆட்சி காலத்தில் ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களும் ஒரே நாளில் வழங்கப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். மலேசியாவிலிருந்து பாமாயில் டின்களை மலிவு விலையில் இறக்குமதி செய்து ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் பத்து கிலோ பாமாயில் எண்ணெயை வழங்குவதற்கு நமது பொன்மன தலைவர் ஏற்பாடு செய்தார். பத்து கிலோ பாமாயில் டின்னை ரெண்டு அஞ்சு கிலோ டின்னு கொடுப்பாங்க ரேஷன் கடையில. அதை வாங்கி ரெண்டு கிலோ தன்னுடைய குடும்ப உபயோகத்திற்காக வைத்துக்கொண்டு எட்டு கிலோ பாமாயில் எண்ணெயை வியாபாரிகளிடம் விற்று அதன் மூலம் வருகின்ற பணத்தை கொண்டு இருபது கிலோ அரிசியை வாங்கி மூன்று வேளையும் வயிறார உண்டார்கள் நமது தமிழக மக்கள். இதை நுகர்பொருள் வாணிப கழகத்தில் பணியாற்றிய அதிகாரிகள் நமது பொன்மன தலைவரிடம் சென்று, ஐயா பத்து கிலோ பாமாயில் நம்ம கொடுக்குறோம், அதுல ரெண்டு கிலோ போக ரெண்டு கிலோ மட்டும்தான் அவங்க குடும்பத்துக்கு பயன்படுத்துறாங்க, எட்டு கிலோ வெளி மார்க்கெட்ல வித்து பணமாக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போய் தலைவர்கிட்ட சொல்றாங்க. அப்போ நமது தலைவர் சொல்றாரு, இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும். அந்த எட்டு கிலோ பாமாயிலை விற்ற காசில் இருபது கிலோ அரிசியை வாங்கி வயிறார உண்கிறார்கள் அல்லவா, அது போதும். ஆகவே நீங்கள் தொடர்ந்து ரேஷனில் பத்து கிலோ பாமாயில் டின்களை கொடுங்கள், நானும் மலிவு விலையில் பாமாயில் டின்களை இறக்குமதி செய்து தருகிறேன் என்று கூறியதோடு அவர் சொன்னார், இந்த ராமச்சந்திரன் அதை செய்தான் இதை செய்தான் என்று எல்லோரும் பாராட்டுவதை விட வயிறார உணவு கொடுத்தான் என்கின்ற புண்ணியம் எனக்கு போதும் என்று வந்தவர்களிடம் தெரிவித்தார். வந்தவர்களும் நெகிழ்ந்து போய் தலைவரை வணங்கிவிட்டு சென்றார்கள் என்பதுதான் இன்றைய சிறப்பான பதிவு. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.